Kilinochchi மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. காணி தொடர்பான தகவல்களை நில அளவை திணைக்களத்தின் காணி தகவல் முறைமை தரவு தளத்தில் ஒருங்கிணைக்கும் நோக்கில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. குறித்த திட்டம் தொடர்பில் அரசு அதிகாரிகளுக்கும் உத்தியோகத்தர்களுக்கும் தெளிவூட்டும் ஆரம்பகட்ட கலந்துரையாடல் இன்று நடைபெற்றது.
வருகின்ற மூன்று நான்கு மாதங்களுக்கு இடையிலே ஒவ்வொரு காணி துண்டுகளும் கணினிமயப்படுத்தப்பட இருக்கின்றது. இந்த வேலை திட்டம் சிறப்பாக நடைபெறுவதற்கு நாங்கள் நடத்துவதற்கு நாங்கள் எண்ணியுள்ளோம். திட்டம் பூர்த்தி செய்யப்பட்ட பின்னர் உண்மையாகவே ஒவ்வொருவரும் இணையதளத்தினூடாக தங்களுடைய காணிகளை காணிகள் தொடர்பான விவரங்களை ஆன்லைன் மூலமாக அறியக்கூடியதாக இருப்பதோடு காணி பிணக்குகள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்திலே உத்தியோகத்தர்களும் அலுவலகங்களிலே கடமையாற்றுகின்றவர்களும் இது தொடர்பிலே ஈடுபடுகின்றவர்களும் ஆன்லைன் மூலமாக இந்த காணிகள் சம்பந்தமான விவரங்களை பார்வையிட்டு இதுக்கான தீர்வுகளை வழங்க முடியும். முதலீட்டுக்கு பொருத்தமான காணிகளையும் அடையாளப்படுத்தி அதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும்.